எக்ஸாம் பார்த்திங்கன்னா சயின்ஸ் எக்ஸாம் சயின்ஸுக்கு நடந்திருக்கு. அதில் வந்து பயோ சயின்ஸு, ஃபிசிக்கல் சயின்ஸுன்னு தனியாக நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது. Physics, chemistry, biology, microbiology, botany, zoology, computer science, இது இல்லாமல் பயோடெக்னாலஜி தனியாக இருக்குது. இது மாதிரி வரிசையாக இருக்கிற சயின்ஸ் எக்ஸாமாக இருக்கட்டும், அது மாதிரி வந்து languages like Tamil, English, business administration, BCom, history, இது மாதிரியான டிபார்ட்மெண்ட்டும் ரெகுலராக இருக்குது. ஸோ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் கட் ஆஃப்ங்கிறது மாற்றத்துக்கு உடைபடுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். ஏன்னா சில எக்ஸாம்ஸ் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சுன்னா கட் ஆஃப் ரொம்ப ஹை லெவலில் இருக்கும். சில எக்ஸாம்ஸ் வந்து ரொம்ப டஃப்பாக இருந்துச்சுன்னா ஹை லெவல் உங்களுக்கான cut off, basic cut off வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு கேட்டகரியை வச்சு ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். செட் எக்ஸாமினேஷனை இந்த வீடியோவில் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா செட் எக்ஸாமினேஷனுக்கு ஆக்சுவலாக எவ்வளோ ஒரு கட் ஆஃப், எந்த மாதிரியான வேரியேஷன் இருக்கணும், இது உத்தேசமாக ஒரு ரேண்டமாக எல்லாரோடையும் எடுத்து கடந்த காலங்களில் வந்து செட் எக்ஸாமினேஷன் நடக்கும்போது எப்படி கட் ஆஃப் பிரித்தாங்க அப்படிங்கிறத வச்சும் அது மூலமாக அதை எப்படி வந்து கால்குலேட் பண்ணலாங்கிறதுக்காக தான் ஒரு உத்தேசமானது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். செட் எக்ஸாமினேஷனில் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா முதல்ல கட் ஆஃப் எலிஜிபிலிட்டி கண்டிஷன்ஸ்னு ஒன்று இருக்குது. அதாவது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒவ்வொரு பேப்பர், இப்போ ரெண்டு பேப்பர் எழுதுறீங்க, அந்த ரெண்டு பேப்பர்லேயும் பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி க்ரிட்டீரியாவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு மினிமம் குவாலிஃபிகேஷன் ஒன்று இருக்குது. அந்த மினிமம் எலிஜிபிலிட்டியை நீங்கள் எடுத்துடணும். ஸோ மினிமம் எலிஜிபிலிட்டி அப்படின்னா டிஆர்பி வந்து ஏற்கனவே டெட் எக்ஸாமினேஷன், பிஜிடிஆர்பி, மற்ற எக்ஸாமினேஷனுக்கு எல்லாத்துக்குமே வந்து பேசிக்காக சொல்லியிருக்கேன். ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 40%. இப்போ 150 கொஷின்ஸ் எக்ஸாம் எழுதுகிற இந்த செட் எக்ஸாமினேஷனில் பார்த்தீங்கன்னா 50% அப்படிங்கிறது 75ங்கிறது நம்ம ரெகுலராக வச்சுக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதை ரெண்டு விதமாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. பேப்பர் 1க்கு பார்த்தீங்கன்னா 50 கொஷின்னா 25 கொஷின் கண்டிப்பாக நீங்கள் எழுதியிருக்கணும். நான் 50%னே வச்சுருக்கேன், 40% வச்சுக்கல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேஜர் எக்ஸாம், மேஜர் பேப்பர் பார்த்தீங்கன்னா 100 கொஷின்ஸ் இருக்கும். 100 கொஷினில் வந்து 50 கொஷின்ஸ் ஞாபகம் வச்சுங்க. இதில் ஒரு 50, அதில் ஒரு 25, 75, ஒரு கொஷினுக்கு 2 மார்க்கு, 75 × 2 150 மார்க்கு. இந்த கட் ஆஃப் அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் வந்து ரெண்டு பேப்பர்லேயும் நீங்கள் ஆவரேஜாக எடுத்து அதை விட எவ்வளோ எடுத்துருக்கீங்கிறதான். இப்போ வந்து சில சப்ஜெக்ட்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த கட் ஆஃப் வந்து ஒரு அரௌண்டு 150க்கு மேலே ஏறும். அதாவது 150ங்கிறது வந்து இப்போ நம்ம சொல்லியிருக்கிற ஒரு பார்டர் லெவல் ஆஃப் மார்க். இது வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு மாறுறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி கேண்டிடேட் வந்து நீங்கள் ஓவராலாக மினிமம் மார்க் நீங்கள் டோட்டல் மார்க் எடுத்திருந்தீங்க மட்டும்தான் உங்களோட கட் ஆஃபில் எடுத்துக்குவாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட் ஆஃப்ங்கிறது யூஜிசி குவாலிஃபிகேஷன் கேட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா மொதல் 7% ஆஃப் கேண்டிடேட்டு. இப்போ இதை தான் மென்ஷன் பண்ணி எப்பயும் சொல்லுவாங்க, 7% ஆஃப் கேண்டிடேட்டு தான் ரெஸ்பெக்டிவ் சப்ஜெக்ட். ஸோ அவங்க தான் வந்து எவ்வளோ எடுத்துருக்காங்கிறது. அது மாதிரி இதுதான் எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா.